இவர் irular சமூகத்தை சேர்ந்தவர், அவங்க வந்து ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவங்க.
பத்து மணிக்கு சில பேர் வந்து சில நபர்கள் வந்து என்னை வந்து அடித்து தாக்கி லைன் ஒயர் கம்பி மேலே என்னை தள்ளி விட்டார்கள். லெஃப்ட் கை எடுத்துட்டாங்க. ஒரு பக்கம் வயிறு குடல் வந்து ஃபுல்லாக சரிஞ்சு போயிடுச்சு. அவங்கள எஸ்எஸ்டி வழக்கில் கேஸ் போடுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
குடல் வந்து சிறுகுடல் பெருங்குடல் வந்து தனித்தனியாகவே இருக்கு, வெளியில இருக்கு, மலமே வந்து வெளில வந்துட்டே இருக்கு. அந்த பாப்பா அபிகல்பனா மூன்று ஆண்டுகளா வந்து இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சிருக்காங்க. அன்பா பேசி அவரை அழைச்சின்னு போயிடுறாங்க. ஆனா கத்தி தான் எட்ட வெட்ட வெட்ட வந்தாங்க, அதையும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க. நீங்க தான் உங்களை நான் நல்லா பார்த்துருப்பேன், நீங்க என்னுடைய உயிர் அப்படிலாம் சொல்லி தான் இட்டுன்னு போயிருக்காங்க.
அஞ்சு நாள் கழிச்சு நான் வந்து மேரேஜ் பண்ணிடுறேன்.
இப்ப அந்த பொண்ணோட நிலைமை என்னவா இருக்குன்னா?
வந்து கூட பார்க்க கூட இல்லை. லாஸ்ட்டாக வந்து அவர் சொல்லி ஃபீல் பண்ணுறது வந்து ஒரு ஐஸ்கிரீம் லாஸ்ட்டாக வாங்கி கொடுத்தேன் உங்களுக்கு, அதுதான், அதுக்கப்புறம் நான் உங்க கூட பார்க்க கூட இல்லை அப்படின்றாங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் அது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து இன்னும் இது பதிவு பண்ணல, பதிவு பண்ணல, யாரும் கைதும் பண்ணல.
பதிவு பண்ணலையா இன்னும்?
ஜெய்பீம் போன்ற திரைப்படங்கள் பல்வேறு இன்னைக்கு நிகழ்வுகள் எல்லாம் இன்னைக்கு முன்னேறி வர காலத்துல இன்னும் பழங்குடி irular மக்களுக்காக இந்த பாதிப்பு என்பது மிகவும் வேதனைக்குரியா இருக்குது.
ஆனா இப்ப இந்த செல்வ கணபதி இருக்கார் இல்லையா, அவருக்கு நடந்த ஆஹ், ஒரு அநீதி பத்தி நீங்க வந்து ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்கீங்க. என்ன நடந்ததுன்னா அவருக்கு? முதல்ல அவருக்கும் உங்களுக்குமான அறிமுகம் எப்படி அது சொல்லுங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி.
செல்வகணபதி வந்து ஒரு பழங்குடி irular. அவர் வந்து சங்கத்தில் இருக்காங்க. பேராசிரியர் பிரபா கல்லுமணி வந்து அந்த irular பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர். அவருடைய அடிப்படையில் தான் அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து அவர் தான் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து இங்கே எட்டு வந்து வச்சிருக்காங்க.
இப்போ அவருக்கு என்ன நடந்தது, எதனால அவரு இப்போ ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்காரு?
thenkasi மாவட்டம் ஆயக்குடி பகுதியை சேர்ந்த பூமாரி வள்ளி, இவங்களுடைய மகன் வந்து கல்பனா என்றவங்க. இவங்க வந்து காதல் திருமணம் வந்து செஞ்சுக்கிறாங்க. இவர் தம்பி செல்வகணபதி ஒரு irular கம்யூனிட்டி சேர்ந்தவர். காதல் திருமணம் வந்து நடக்குது. வீட்டிலேருந்து வெளில வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. vyasarpadi யில் வந்து வாழறாங்க. ஒரு ஒன்றரை மாதம் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழும்போது பூமாரியும் அவங்க அம்மா வள்ளியை வந்து அவங்கள வந்து இவங்க ரெண்டு பேரையும் நான் உங்களை வந்து thenkasi யில் ஒரு நல்ல வீடு உங்களுக்கு வந்து எடுத்து வாழ வைக்கிறேன் வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவங்க ரெண்டு பேரும் அங்கே இங்கே ஒன்றரை ஒன்றரை மாதம் இங்கே வாழுறாங்க. மறுபடியும் அங்கே போயிட்டு ஒரு ஒன்றரை மாதம் வாழக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் வந்து மேலே போகிறாரு, ஃபோன் பண்ணி மேலே போகிறாரு. அங்கே வந்து இரு நபர்களை வந்து இவரை தாக்கி அங்கேருந்து ஹெச்பி நைன் கோயிலில் வீசி கீழே தள்ளிடுறாங்க. அதில் ஏற்பட்டு தான் அவர் வந்து இன்னைக்கு கை அவருடைய வாழ்வு நிலை மாறி இருக்கு.
அது என்ன லைன்னா? அது கரண்ட் போற லைனா? அது எது மேல?
ஆ கரண்ட்டு பால் லைன் இருக்கு,
ஆஹ் அது மாடியில இருந்தா?
மாடி பக்கத்தில் இருக்கு.
ஓ, இப்போ எந்த அளவுக்கு அவருக்கு இப்ப இந்த இப்ப உடல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு?
உடம்பு நல்லா ஒரு எழுபத்தி ஐந்து எண்பது கிலோ இருந்தவர், ஒரு சிக்ஸ் பேக் இருக்கக்கூடிய ஒரு தம்பி, லாரி வந்து பாடி பண்ணுறவங்க எப்படி உடம்பு நல்லா வெல்த்தியாக வச்சுருப்பாங்க. இன்றைக்கி அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய உடம்பு, அவர் கால்கையெல்லாம் வந்து நான் நல்லா வாழணும், இந்த வாழ்க்கையை நல்லா வாழணும்னு ஆரம்பித்தேன் எனது வாழ்க்கைன்ட்டு அவர் தினந்தோறும் தன்னுடைய இது கண்ணீரை வந்து விட்டுட்டே இருக்காரு. இதுமாரி நான் வாழணுமா, எப்படிலாம் நான் வாழணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க ரொம்ப.
இப்போ உடம்புல எந்த பகுதிகள்லாம் இப்ப கடுமையா பாதிக்கப்பட்டிருக்குன்னா என்ன மாதிரி நிலைமை?
குடலே வந்து சிதைஞ்சு போச்சு.
ஆ.
இந்த குடல் பகுதி இருக்கிற அந்த வயிற்று பகுதி வந்து பேப்பர் போல இருந்துச்சு. முத முதல்ல வந்து பேப்பர் போல.
ம்.
இன்னைக்கு வந்து அவருடைய செதலை எடுத்து ஒட்டி இன்னைக்கு வந்து ஒரு குடல் வந்து சிறுகுடல் பெருங்குடல் வந்து தனித்தனியாகவே இருக்கு, வெளியில இருக்கு. மலமே வந்து வெளில வந்துட்டே இருக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுறது மலம் வந்துட்டே இருக்கு. சிறுகுடலும் வெளில இருக்கு.
ஆ.
அந்த நிலை தான் ஒரு கை வந்து இடது கை வந்து கட் ஆயிட்டு இருக்கு, முழுமையாகவே கட் ஆயிடுச்சு.
முழுமையாவே கை. இப்போ அவர்கிட்ட பேசும்போது அவரு இந்த சம்பவம் சம்பந்தமா என்னெல்லாம் சொல்றாரு, எந்த மாதிரி வேதனையெல்லாம் உங்ககிட்ட பேசுறாரு?
இல்லை எங்ககிட்ட வந்து ஒரு அன்பா இங்கேருந்து இட்டுன்னு போயிட்டு என்ன அங்கே இட்டுன்னு போயிட்டு இது மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு நினச்சி குடும்பங்கள்ல. ஆனால் கத்தி தான் எட்ட வெட்ட வெட்ட வந்தாங்க, நான் தான் சுதாரிச்சுன்னு வந்தேன், என்னை அப்படியும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் கொலை பண்ண வந்திருக்காங்க.
என்ன காரணம்? ஏன் இப்போ அவங்க காதலிக்கிறாங்க? ஆஹ் வேற்று சமூகமா? என்ன பிரச்சனை? எதனால?
அது சாதி தான் முக்கியமாக. இவர் irular சமூகத்தை சேர்ந்தவர், அவங்க வந்து ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவங்க.
சரி,
இதுதான் சாதி தான் அங்கே பிரச்சனையாக இருக்கு. சாதியின் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த
இப்ப எவ்வளவு ஆண்டு காலமா காதலிச்சாங்கன்னா இப்ப அந்த பொண்ணோட நிலைமை என்னவா இருக்கு? அவங்க எங்க இருக்காங்க?
அந்த பாப்பா அபிகல்பனா மூன்று ஆண்டுகளாக வந்து இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் காதல் திரும்ப அந்த பாப்பா தான் வந்து என்ன வேணாம், என்னை கொலை பண்ணுவாங்க, என்னை தினந்தோறும் என்னை சித்திரவதை பண்ணுறாங்க, கொலை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, வா என்னை வந்து இட்டுன்னு போயிடுன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து இவரை வந்து செல்வ கணபதியை வர வச்சு மீண்டும் வந்து அங்கேருந்து தென்காசிலேருந்து வந்துடுறாங்க.
எவ்வளவு ஆண்டு கால பழக்கம்? அதை பத்தி தகவல் தெரியுமா? நான் உங்களுக்கு மூணு வருஷமா காதலிக்கிறேன்.
மூன்று ஆண்டுகள் மேலே தான் பழக்கம் இவங்களுக்கு காதல் வந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலே.
திருமணம் எங்க நடந்தது?
திருமணம் வந்து இங்கே வந்து அவ இவருடைய ஃப்ரெண்டு வீட்டில் நடக்குது.
ஓ,
குடும்பங்கள் சூழ இவங்க நட்பு வட்டாரங்கள், இவங்க உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து பிறகுதான் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து தான் திருமணம் பண்ணுறாங்க.
ஆ.
ஒன்றரை மாதம் vyasarpadi பகுதியில் வந்து வாழறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த நிகழ்வு வந்து அவங்க அன்பா பேசி அவரை அழைச்சின்னு போயிடுறாங்க.
குடும்பம் எல்லாம் சேர்ந்துன்னா யாருடைய குடும்பம்?
இவருக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, இவங்க பாட்டி ஒருத்தர் இருக்காங்க.
ஆ. ஆ.
அவங்களும் வந்து முடியாத நபர்கள்.
ஆ.
அந்த பாட்டி மட்டும்தான். அவங்க யாரையும் சொல்லி ஒரு வீட்டில் வந்து தங்க வச்சிருக்காங்க.
சரி. இப்ப வந்து நல்லபடியா வாழ வைக்கிறோம்னு சொல்லி அதுக்கப்புறம் இப்படி செஞ்சிருக்காங்க.
ஆமாம், அன்பா பேசியிருக்காங்க.
ஆ.
என் இதுவே நீங்கள் தான், நீங்கள் தான் உங்களை நான் நல்லா பார்த்துருப்பேன், நீங்கள் என்னுடைய உயிர் அப்படிலாம் சொல்லி தான் இட்டுன்னு போயிருக்காங்க.
ஆ. ஆ.
இது மாதிரி வந்து சொல்லி ஏமாற்றி அவரை பண்ணியிருக்காங்க. ரொம்ப வருத்தக்கூடிய நிகழ்வாக இருக்குது.
இப்ப அந்த பொண்ணோட நிலைமை என்னவா இருக்குன்னா?
இல்லை, அதுக்கப்புறம் அது வந்து கூட பார்க்க கூட இல்லை, ஒரு வந்து கூட பார்க்கல.
அவங்க வரல இங்க. அவங்க வீட்டு சைட்ல அனுமதிக்கலையா இல்ல அவங்க வரலையா?
லாஸ்ட்டாக வந்து அவர் சொல்லி ஃபீல் பண்ணுறது வந்து ஒரு ஐஸ்கிரீம் லாஸ்ட்டாக வாங்கி கொடுத்தேன் உங்களுக்கு, அதுதான், அதுக்கப்புறம் நான் உங்க கூட பார்க்க கூட இல்லை அப்படின்றாங்க.
ஆ. ஆனா இப்போ இது இது சம்பந்தமா புகார் ஆயிருக்கா? இது இது சம்பந்தப்பட்டவங்க ஆஹ் இப்படியான செயல்ல ஈடுபட்டவங்க மேல கைது நடவடிக்கை அந்த மாதிரி என்னெல்லாம் நடந்திருக்கு இது வரைக்கும்?
இல்லை, எந்த கைது நடவடிக்கையும் இல்லை. இப்போ புகாரே வந்து இவர் தற்செயலாக ஒன்று மாதிரி தான் காவல்துறையை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
கைது நடவடிக்கை இல்லையா? ஆஹ்
அதுக்கப்புறம் பேராசிரியர் பிரபா கல்விமணி வந்து ஒரு நீண்ட டிஎஸ்பி, பெரிய பெரிய காவல் ஆய்வாளர்கள் அரசுக்கு வந்து அவர் வந்து ஒரு லெட்டர் எல்லாருக்குமே போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இது வெளியே வெளியே வருது. ஆனால் வந்து இது வரைக்கும் அது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து இன்னும் இது பதிவு பண்ணல, பதிவு பண்ணல, யாரும் கைதும் பண்ணல,
பதிவு பண்ணலையா இன்னும்? ஓ, இது வரைக்கும் யாரும் ஒருத்தர் மேலேயும் நடவடிக்கை அப்படின்றது இப்ப எந்த வழக்குமே அவர் மேல பதியப்படலையா?
இல்லை எந்த நடவடிக்கையும் இல்லை.
சம்பந்தப்பட்டவங்க மேல
ஒரே செக்ஷன் மட்டும் தான் போட்டிருக்காங்க, நூற்றி பதினெட்டு பார் ஒன்று. அந்த வழக்கு மட்டும் தான் அவர் மேலே பதிவு பண்ணியிருக்காங்க.
ஒரு உயிருக்கு அச்சுறுத்தல் ஆஹ் அந்த பிரிவுல தான் வழக்கு பதிவு.
அச்சுறுத்தல் மேலே வழக்கு பண்ணி பண்ணியிருக்காங்க.
இனி வன்கொடுமை தடுப்பு சட்டம்
இன்னும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து பண்ணல. ஒரு கொடுமையான இந்த நிகழ்வு வந்து காவல்துறை வந்து ஒரு சாதாரணமாக பண்ணியிருக்காங்க.
இல்ல. ஆனா இது இது வந்து இப்போ பொதுவா உங்களுடைய சங்கத்துக்கும் உங்களுடைய உறுப்பினர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் அது எவ்வளவு பெரிய வேதனையை உண்டு பண்ணிருக்கு இப்படியான ஒரு நிகழ்வு எல்லாம்?
இல்லை, இது என்ன நிகழ்வுனா, இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு நம்ம வாழ்ந்துருக்கிறோம். பல்வேறு திரைப்படங்கள், ஜெய்பீம் போன்ற திரைப்படங்கள், பல்வேறு இன்னைக்கு நிகழ்வுகள் எல்லாம் இன்னைக்கு முன்னேறி வர காலத்தில் இன்னும் பழங்குடி irular மக்களுக்காக இந்த பாதிப்பு என்பது மிகவும் வேதனைக்குரியாக இருக்குது. இன்னைக்கு ஒரு சமூகத்தில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய நம்மளாம் இந்த சாதியால் வந்து இன்னமும் பாதிக்கப்படுறோம் என்பது ரொம்ப வருத்தக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது, வேதனை அளிக்குது.
மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது எப்படி அவர் குணமடைவாரு, இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியுமா, அதுக்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கும், அந்த மாதிரி எல்லாம்?
இன்னும் வந்து அவர் வந்து இன்னும் ஆறு மாதம் ஆகும் அவர் இயல்பு நிலைக்கு வர்றதுக்கான ஆறு மாதம் வரும். மருத்துவர்கள் வந்து அவர் வந்து கேர் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா எல்லா தரப்புல இருந்தும் மருத்துவர்களுக்கு வந்து அவர் கேர் பண்ணி செல்வ கணபதி வந்து கேர் எடுத்து பண்ணுறாங்க.
அவர் அதுல முழுமையா குணமடைஞ்சு வர முடியுமா, முன்ன மாதிரி ஒரு வாழ்க்கையில வாழ முடியும் அந்த மாதிரி சொல்றாங்களா, எப்படி இருக்கும்னு?
இல்லை, அதுமாரி அவர் முன்ன மாதிரிலாம் வர முடியாது. ஏன்னா அவர் அந்த எழுபத்தஞ்சு கிலோவே இல்லாம மாதிரி இருக்கார். எல்லாமே கரண்ட் வந்து இழுத்தா மாதிரி இருக்குங்க, எல்லாம் சுருங்கி போச்சு. ஒரு க இடது கையே இல்லாமல் இருக்கிறது வந்து வேதனைக்குரிய விஷயமா இருக்கு.
என்ன வேலையில இருந்தாருன்னா?
அவர் லாரி கும்மிடிப்பூண்டியில் லாரி வந்து ஷெட்டு இது லாரி பாடி வந்து செட் பண்ணுற உதவியாளராக இருந்தார்.
ஆ
நல்ல வேலை தான் செஞ்சுட்டு இருந்தார்.
இப்போ அவங்க வாழ்ந்தது அப்படின்னா, இப்ப திருமணம் ஆச்சு ரெண்டு பேருக்கும் அப்படின்னா எவ்வளவு காலம் வாழ்ந்தாங்க?
ஒரு நாலு ஐந்து மாதங்கள் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். ஆனா அவருக்கு ஒரு பெரிய கனவு இருந்திருக்கும் இல்லையா, நமக்கான வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, இது நல்லபடியா இருக்கும், ஏன்னா அம்மா அப்பா இல்லைங்கும் போது அது அது சம்பந்தமா உங்ககிட்ட என்னெல்லாம் அவர் பேசுறது உண்டு?
இல்லை, அவர் என்ன இரவு பேசியிருந்தார். மிகப்பெரிய ஒரு கனவோடு எங்கள் வாழ்க்கையை தொடங்கினேன், ஒரு லட்சிய பாதைக்கு நான் செஞ்சுட்டேன், திருமணம் ஆயிடுச்சு, நான் ஒரு நல்லா சம்பாதிக்கிறேன், என் மனைவியை ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கொண்டு போனோம், நல்ல ஒரு வேலைக்கு அவங்களையும் அமர்த்துறோம். என் இந்த சமூகத்தில் என் தாயும் இல்லை தந்தையும் இல்லை, இந்த உலகத்தில் நான் ஒரு ஒரு உயர்ந்த செல்வ கணபதி குடும்பம் மீண்டும் வந்து எழுச்சி பெறுதுன்று தான் வாழணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு சாதிய வன்மத்தால் எங்கள் வாழ்க்கை போகுதுன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்றார்.
இப்போ இந்த சம்பவத்துல எவ்வளவு பேர் ஈடுபட்டாங்க, அதை பத்திய விவரம் எல்லாமே செல்வ கணபதிக்கு தெரியுமா?
செல்வ கணபதி எல்லாமே இரு நபர்கள் தான் அவர் வந்து மாடியிலேருந்து தள்ளி விட்டுருக்காங்க.
அன்னைக்கு என்ன நடந்தது அதை மட்டும் சொல்லுங்கண்ணா. அவர் என்ன சொன்னார் அன்னைக்கு, உண்மையாவே என்ன நடந்து, வீட்டுல இருந்தாங்க, சூழ்நிலை எப்படி இருந்தது, என்ன நடந்ததுன்னு?
அவர் வேலை முடிச்சுட்டு அந்த ஊர்லேயும் வந்து லாரி அந்த பாடி வந்து வேலைக்கு தான் போயிடுறாரு. அங்கே வேலை செஞ்சுட்டு இரவு வராரு. இரவு எப்பயுமே வந்து அவங்க மனைவிக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர்றாராம். அப்போ லாஸ்ட்டாக வந்து அவங்ககிட்ட அந்த ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு, அம்மா வாங்கம்மா மேலே போய் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், கொஞ்சம் வாக்கிங் மாரி போகலான்ட்டு அழைச்சிருக்காங்க. இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, நான் கீழே இருக்கேன்னு சொல்கிறாங்க. இவங்க மேலே போகிறாரு. மேலே போயிட்டு ஃபோன் பண்ணி பேசும்போது சடனாக ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, இவர் தா தாக்குறாங்க. தாக்கி இவர் சுதாரிச்சிற்குள்ளே தூக்கி கீழே தள்ளிடுறாங்க. லைனில் வந்து மாட்டிக்கிறார். அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன செய்யணும்னு தெரியாமல் போயிடுது,
அந்த அவங்க தூக்கி வீசினதுல மின்கா மின்சார கம்பியில விழுகிறாரு.
ஊந்துடுறாரு.
இப்போ உங்க சைட்ல வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா?
செல்வகணபதிக்கு தமிழக அரசு உரிய இழப்பீடு வழங்கணும். இதை செய்த சாதி இந்துக்களை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும். மீண்டும் மீண்டும் இது போன்ற சாதிய படுகொலைகள், ஆவண படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. பல்வேறு தலைவராகவும் பல்வேறு புரட்சிகர உலகமாகவும் இருந்தாலும் இந்த சாதியை இன்னும் இந்த மண்ணில் நிலவிக் கொண்டே இருக்கிறது. இதை எந்த யார் வந்து தடுக்க போகிறார்கள், யார் இதை என்ன செய்ய போகிறார்கள் தெரியல. செல்வகணபதிக்கு எழுந்த கொடுமை மீண்டும் யாருக்கும் நடக்கக்கூடாது என்பதை உறுதி செய்கிறோம்.